கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
ஏசாயா அறுபத்தி ரெண்டு நான்கு. கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார். Isaiah sixty two verse four. The Lord delighteth in thee. அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருக்கிறார். அதற்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். எத்தனையோ பேர் நம்மை நேசிக்காத சூழ்நிலையிலே கர்த்தர் இன்று நமக்கு அற்புதமான வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார் அல்லவா? யாரிடமிருந்தும் நாம் நேசத்தை எதிர்பார்க்க வேண்டியதில்லை. ஆனால் கர்த்தர் நம்மை நேசிக்கிறார். அதுவே நமக்கு மிகப்பெரிய ஆறுதல் அல்லவா? வேதாகமத்திலே கர்த்தர் எதன் மேலெல்லாம் பிரியமாயிருக்கிறார், யார் மேலெல்லாம் பிரியமாயிருந்தார் என்று பார்ப்போமா? பென்யமீன் கர்த்தருக்கு பிரியமானவன் என்று பெயர் பெற்றான். கோரேஸ் ராஜா கர்த்தருக்கு சித்தமானதையெல்லாம் நிறைவேற்றுவான், எனவே அவன் பிரியமானவன் என்று பெயர் பெற்றார். ஆசேர் சகோதரருக்கு பிரியமாய் காணப்பட்டார். சாமுவேல் கர்த்தருக்கு பிரியமாக நடந்து கொண்டார். கீழ்ப்படிதல் கர்த்தருக்கு பிரியம் என்று வேதம் சொல்கிறது. தாவீதின் மேல் கர்த்தர் பிரியமாய் இருந்தபடியால் அவனை தப்புவித்து விசாலமான இடத்துக்கு கொண்டு வந்தார். உத்தம குணத்தில் கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார். அதே போல உத்தம மார்க்கத்தார் அவருக்கு பிரியம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். நல்ல மனுஷனுடைய வழிகளின் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். கர்த்தர் தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை கொடுப்பதாக வேதம் சொல்கிறது. கர்த்தருடைய கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாய் காணப்பட்டால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடு சமாதானமாகும்படி கர்த்தர் செய்கிறார். கர்த்தருடைய ஆலயத்தின் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். கர்த்தருக்கு காணிக்கை கொடுப்பது கர்த்தருக்கு பிரியம். இயேசு பிதாவுக்கு பிரியமாய் நடந்து கொண்டபடியால் இயேசுவின் மேல் பிதா அன்பானவராய் பிரியமானவராய் காணப்பட்டார். நாமும் கர்த்தருடைய கட்டளைகளின்படி நடப்போம். கர்த்தருக்கு பிரியமாய் நடப்போம். ஆமென். எங்கள் மேல் பிரியமாய் இருக்கிறவரே பரமபிதாவே, அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்துகிறோம். ஹோலி கொண்டாட்டத்தின் போது இரண்டு சமூக மக்களிடையே ஏற்பட்ட மோதலுக்காக ஜெபிக்கிறோம். அதன் மூலமாக ஏற்பட்ட பிரச்சனைகளினாலே கொளுத்தப்பட்ட வாகனங்களுக்காக, கடைகளுக்காக ஜெபிக்கிறோம். எத்தனையோ பேர் எத்தனையோ நஷ்டங்களை சந்தித்திருக்கிறார்களே ஆண்டவரே. தேவனாகிய கர்த்தர் மக்களிடையே சமாதானத்தை நிலைநாட்டுவீராக. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கவும் நேசிக்கவும் தேவனாகிய கர்த்தர் நீர் கிருபை செய்யும். சகோதர அன்பு ஒருவருக்கொருவர் வளர்த்து கொள்ள தேவனே கிருபை செய்யும். பிரச்சனைகளை குழப்பங்களை உண்டு பண்ணுகிற பிசாசுடைய வல்லமைகள் இயேசுவின் நாமத்தினால் அகற்றப்படும்படி பாரத்தோடு உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்திலே சமாதானத்துக்காக ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம். ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.